சரோஜா அழாத சரோஜா. அந்த போலீஸ்கார அண்ணன் ஏதோ சொன்னாவல்ல, அதை சீக்கிரமா எப்படியாவது வாங்கிடலாம். வாங்கிட்டே நம்ம கடையை மறுபடியும் திறக்கலாம் சரோஜா, அழாத.
ரோசப்பக்கா, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னே தெரியலக்கா. என் புருஷனுக்கு வேற உடம்பு சரியில்லாம நிறைய செலவாகி போச்சு. என் மகனை என்னையும் ஏமாத்திட்டான். சின்னவன் எனக்கு படிக்கவே மனசுல இங்கே இருக்கேங்க. நான் தான் அவனை பிடிவாதம் பண்ணி அனுப்பி விட்டுருக்கேன். இப்படி வீடு இருக்க சூழ்நிலையில என் கடையும் இப்போ வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாவ. நான் என்னக்கா பண்ணுவேன்? கோடீஸ்வரி ஆகணும் கோடீஸ்வரி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்புன்னு நினைக்கேன். எதுவுமே விளங்க மாட்டேங்குதுக்கா. நான் எதுக்கெல்லாம் ஆசைப்படியானோ எல்லாம் தப்பாவே நடக்குது. என் மகனுக்கு என் அண்ணன் பிள்ளை மட்டும் கட்டிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என்ன நடந்திருக்கு பாருங்கக்கா. கடைசியில பார்த்தா அவளைதான் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கான். நான் ஆசைப்பட்டது மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுக்கா.
சரோஜா என்னாச்சு? எதுக்கு இப்படி வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கா? இட்லி கடையை திறக்க போறேன்னு சொல்லிட்டு தானே போனா. என்னாச்சு சரோஜா, கடை திறக்கலையா?
ஏங்க, இட்லி கடையை திறந்து வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். போலீஸ்காரங்க வந்து லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டாவ. இல்லைன்னு சொன்னா கடையை மூடுன்னு சொல்லிட்டாவ. அதனால தள்ளுவண்டி கடையை தள்ளி கொண்டு வீட்டு முன்னாடி விட்டு வச்சிருக்கேங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. லைசன்ஸ் எங்க போய் வாங்குறதுன்னு தெரியல.
என்னது, போலீஸ்காரங்க வந்து லைசன்ஸ் கேட்டாங்களா? இந்த கடைக்கலாமா லைசன்ஸ்? அதுவும் கிராமத்துல தானே இருக்கு.
ஏனே யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாவலாம். இந்த கடை ரோட்ல இருக்கு, சாப்பாடு நல்லா இல்ல, சுத்தம் இல்ல, சுகாதாரம் இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காவலாம். அதனாலதான் போலீஸ்காரங்க செக் பண்ண வந்தாங்க. அப்பதான் லைசன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இல்லைன்னா உங்க கடையை இங்கேருந்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்கண்ணே. அதான் நானும் சரோஜாவும் வியாபாரத்தை விட்டுட்டு வண்டியை கொண்டு வந்து இங்க விட்டுட்டோம். சரோஜா தான் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா.
ஏங்க, இந்த கடை வைக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் உங்களுக்கே தெரியும்ல. ஈஸியா எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாரு. யார் தான் நம்ம மேல பொறாம பிடிச்சிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாவளோ தெரியல.
மைனி, நான் வேலைக்கு போகணும் மைனி. வண்டி எவ்வளோ நேரம் தான் நானும் நின்னு பார்த்துட்டே இருக்குது. யாருமே இட்லி கேட்டு வரல மைனி.
அங்க இருக்க வேண்டிய கடை இங்க கொண்டு வச்சிருக்கேன்னு யாருக்கு தெரியும்? யார் வருவாவ? இன்னைக்கு செஞ்ச பொருள் எல்லாம் வேஸ்ட் தான், நஷ்டம் தான்.
மைனி, அப்படின்னா எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ளேயாவது வைங்களாம். நான் வேலைக்கு போக வேண்டியிருக்கு, ராணியக்கா தேடுவாங்களே.
நெட்ட மாதிரி தெரு தெருவா கொண்டு போய் வித்தா வித்துறோம்.
ஏக்கா, அதுக்கும் லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கான்னு வந்து கேட்டாலும் கேட்பாவே. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அதனால முதல்ல அவர் சொன்னதை வாங்குங்க, அதுக்கு பிறகு பார்ப்போம். மைனி, நான் வேணா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உள்ள வச்சிட்டுமா?
நெட்ட மாதிரி நானும் வர எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள வச்சிருவோம்.
ஆ சரிக்கா, வாங்க.
எப்படி ஆயிப்போச்சு? இனி நான் எப்படி கடையை நடத்துவேன்?
சரோஜா அழாத சரோஜா.
எப்படிங்க அழாம இருக்க முடியும்? இன்னைக்கு சமைச்சது எல்லாம் வேஸ்டா போச்சு. நாளையில இருந்து கடையை நடத்த முடியாது. எல்லாம் எனக்கு நஷ்டம் தான். நான் இப்ப என்ன பண்றது சொல்லுங்க.
சரி சரோஜா, கவலைப்படாத, பாத்துக்கலாம்.
என்னத்தை பாத்துக்கலாம்? எல்லாமே எனக்கு நஷ்டம் தான், ஒரே கஷ்டம் தான்.
அப்படிலாம் நினைக்காத சரோஜா. லைசன்ஸ் வாங்கணும் அவ்வளவுதானே, அப்ளை பண்ணுவோம்.
அது கிடைக்க ஒரு மாசம் ஆகுமா? அதுக்குள்ள நான் பிடிச்ச கஸ்டமர் எல்லாம் பேருவாவே.
நீ ஏன் அப்படி நினைக்கிற சரோஜா? கண்டிப்பா நம்ம கடை சாப்பாடு சாப்பிட்டவங்க வரதான் செய்வாங்க. நீ கவலைப்படாத, பாத்துக்கலாம்.
ஏமாடி சரோஜா, வண்டி ஏம்மா வாசல்ல நிக்குது?
வேற எங்க கொண்டு விட சொல்லியா?
ஐயோ, நீ ஏம்மா அழுதுட்டு இருக்கா?
எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். இவ வந்த நேரம் சரியில்லாம தான் எல்லாமே கெட்டது கெட்டதா நடக்குது.
என்னாச்சும்மா, எதுக்கு இப்படி பேசியா?
எத்த, இட்லி கடை போடக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க வந்து சொன்னாங்களாம்.
என்ன சொல்றீங்க மருமகனே, எதுக்கு?
அதுக்கு லைசன்ஸ் வாங்கணுமா அத்தை?
லைசன்ஸ்னா?
அவிய கிட்ட அனுமதி வாங்கணுமா.
இது நல்ல கதையா இருக்கே. நம்ம வண்டியை வாங்கி நம்ம ரூபாயை போட்டு நம்ம வியாபாரம் செய்யும். இதுக்கு எதுக்கு அவியிட்ட போய் அனுமதி வாங்கணும்? நம்ம என்ன அவிய வீட்டுலயே போய் வைக்கும்?
இல்லத்த, அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனா அது சிட்டில தான் இருக்கும், கிராமத்துல எல்லாம் இருக்காதுன்னு நினைச்சேன். பார்த்தா இங்கேயே லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்றாங்களாம். அதனாலதான் சரோஜா அழுதுட்டு இருக்கா.
சரோஜா, இதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்கானே? அழாதம்மா, லைசன்ஸ் வாங்கிடலாம். மருமகனே, நம்ம சூர்யா கூட லைசன்ஸ் எடுக்க போறேன்னு தானே சொன்னேன். வண்டி ஓட்டியதுக்கு அத வேணா கொடுத்து பார்த்து கேப்போமா?
அத்தை, அது வண்டி ஓட்டுறதுக்கு. கடை வைக்கணும்னா தனியா வாங்கணும்.
நல்லா இருக்கு, விதவிதமா தான் சட்டம் போடியாவே. சரோஜா, கவலைப்படாதம்மா, வாங்கிடலாம்.
எல்லாத்துக்கும் இவ தான் காரணம். இவ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள காலை எடுத்து வச்சாலும் அன்னைக்கே என் நிம்மதி பூரா போச்சு. முதல்ல என் மகனை என்கிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டா. அதுக்கு பிறகு என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. இப்போ நான் நடத்தி இருந்த கடையும் போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இவ தான்.
சரோஜா, நீயே இப்படிலாம் சொல்லலாமா? பாவமா பிள்ளை, அவ என்ன செஞ்சா?
சும்மா இருமா, எல்லாத்துக்கும் இவ தான் காரணம்.
அத்தை.
சரி, வாய மூடு. நீ எல்லாம் என்கிட்ட பேசவே பேசாத, அத்தை சொத்தா நீட்டு.
சரோஜா, அப்படி சொல்லாதம்மா. மறுபடி உன்னை அவ அத்தன் தான் கூப்பிடணும். உன் மவனை வேற கட்டியிருக்கா, வேற எப்படி கூப்பிடுவா?
இவ இனி கூப்பிடவும் வேண்டாம், என்கிட்ட பேசவும் வேண்டாம். நான் யார்கிட்டயும் பேசறதுக்கு விரும்பல.
சரோஜா, அழாத சரோஜா. நீ எப்படி உடஞ்சு போய் உட்காந்து அழலாமா? எல்லாருக்கும் நீ தான் தைரியம் சொல்லுவ, நீ எப்படி உட்காந்து அழலாமா? இட்லி கடை என்ன நிரந்தரமாவா மூட சொல்லியிருக்காவ? லைசன்ஸ் தானே வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க, வாங்கிக்கலாம் சரோஜா. அழாத சரோஜா.
ஆமாம்மா, அழாதே.
அம்மா.
சூர்யா, என்னாச்சுப்பா? காலையில அப்பா கெட்டு போட்டிருக்கா?
ஏங்க, என்னங்க ஆச்சு? காலையில போகும்போது நல்லா தானே போனீங்க? என்னங்க ஆச்சு? ஆக்சிடென்ட் ஆயிருச்சா?
இல்ல அனு, ஆக்சிடென்ட்லாம் ஆகல. அம்மா, என்னைய போகும்போது ரெண்டு பேரும் வழி மறிச்சாங்க. நானும் வண்டி நிறுத்தி என்னன்னு கேட்டேனா, அவங்க ரெண்டு பேரும் என்னைய உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ, எதுக்குப்பா?
எதுக்குன்னே தெரியலம்மா.
ஆமா, இவ யாரு?
தெரியலம்மா, யாருன்னே சொல்லல. நானும் யார் நீங்கன்னு கேட்டு பார்த்தேன். அவங்க பாட்டுக்கு போட்டு அடிச்சிட்டாங்கம்மா. நானும் திருப்பி அடிச்சேன். ஆனா அவங்க ரெண்டு பேர் இருந்ததுனால என்னால அடிக்க முடியல. தலையிலே கல்ல தூக்கி அடிச்சுட்டு ஓட்டாங்கம்மா.
ஐயோ, என் பிள்ளை யார் அடிச்சது? எதுக்காக எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது? எதுக்காக இப்படி நடக்குன்னே தெரியலையே.
ஐயோ, பேரண்டி அவனால ஒழுங்கா பாத்தியா? பாப்பா, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
சூர்யா, வாப்பா, ஹாஸ்பிட்டல் போவோம்.
போயிட்டு தான்ப்பா வந்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு பாட்டி.
மனசாட்சி இல்லாம இப்படி போட்டு அடிச்சிருக்கானுவே.
எதுக்கு என்னன்னே தெரியலையே.
சூர்யா, ரத்தம் நிறைய வந்துச்சப்பா.
ஆமாம்மா, ரத்தம் வந்துச்சு. க்ளீன் பண்ணி மருந்து வச்சு கட்டு போட்டிருக்காங்க.
என் பிள்ளை இப்படி பண்ணியிருக்கானுவளே. என் கடை தான் போச்சுன்னு பார்த்தா என் பிள்ளையும் போட்டு அடிச்சு அனுப்பியிருக்கானுவே.
என்னம்மா சொல்றீங்க, கடை போச்சா?
ஆமையா, கடையை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ.
எதுக்குமா?
லைசன்ஸ் எடுக்கணுமாப்பா. நம்ம கடையில இருக்க பொருள் சுத்தமா இல்லைன்னு சொல்லி யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாவலாம். அதனால போலீஸ் இன்னைக்கு வந்துச்சு. அவியதான் கடைக்கு லைசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு போனாவ. அதனால வியாபாரம் இன்னைக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாவப்பா. கடையை தள்ளிட்டு வந்து வீட்டு முன்னாடி விட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு சமைச்சது கூட எதுவுமே விற்கல.
அம்மா, அப்படின்னா யாரும்மா இப்படி எல்லாம் பண்ணாங்க?
தெரியலையேப்பா. இப்ப என்னடா ஒன்னையும் போட்டு அடிச்சிருக்காவ்ல. யார் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியான்னு தெரியாம போச்சு.
சரோஜா, நம்ம மகனே அடி வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ மத்ததெல்லாம் பேசாத சரோஜா, பிறகு பேசிக்கலாம்.
இருக்கட்டும்ப்பா, எனக்கு ஒன்றும் இல்லை.
இல்லப்பா, நீ கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடு.
ஆமாங்க, வாங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்.
போப்பா, போய் கொஞ்ச நேரம் பாடு, பிறகு எல்லாத்தையும் பேசிக்கலாம்.
ஆ சரிம்மா.
ஏங்க, யாருங்க நம்ம பிள்ளைய பிடிச்சி இப்படி அடிச்சிருப்பா?
மைனி, என்னாச்சு மைனி? சூர்யா தலையில கட்டு போட்டு வந்திருக்கான்.
எவனோ ரெண்டு பேர் பிடிச்சி என் பிள்ளைய அடிச்சு விட்டுருக்கான்.
ஐயோ, சூர்யா சும்மாயா விட்டுட்டு வந்தான்? அவனு அடிச்சா திருப்பி அடிக்கலையம்மா?
அடிச்சிருக்கான். அவனும் ரெண்டு பேர் இருந்திருக்கான். அதனால இவனால அடிக்க முடியலையா. என் பிள்ளை தலையில கல்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டானுலாம்.
ஐயோ மைனி, காயம் அதிகமா இருக்குமே.
ஆமா, தான் ஆஸ்பத்திரியில போய் கெட்டு போட்டு வந்திருக்கான். யார் தான் எங்களை இப்படி பாடா படுத்தியதுன்னு தெரியலையே. நான் கடை திறக்க போனா மூடி வையின்னு சொல்லக்கு வராவ. என் மகன் வேலைக்கு போன பிள்ளைய அடிச்சு விட்டுருக்கானுவே. நாங்க இப்ப என்னதான் செய்வோம்? யார்கிட்ட போய் கேட்க?
சரோஜாக்கா, சரோஜாக்கா, என்னாச்சுக்கா? இன்னைக்கு ஹோட்டல் கடை திறக்கலையோ? ஏன் அழுதுட்டு இருக்கிய? சரோஜாக்கா என்னாச்சுக்கா?
ஏ இழுவே, இப்ப தேவையில்லாத நேரத்துல வந்து தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத, போயிட்டு பிறகுவா.
நெட்ட மாதிரி என்னாச்சு? என்ன நடந்துச்சு? சரோஜாக்கா ஏன் அழுதுட்டு இருக்காவ? கடை வெளியே நிக்குது.
எங்க மைனி காலையில கடை திறந்து வச்சு வியாபாரம் தான் பண்ணிட்டு இருந்தாவ. போலீஸ்கார் வந்து கடை திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஏன், எதுக்கு?
அது கடைக்கு லைசன்ஸ் வாங்கணுமா?
என்னது லைசன்ஸா?
ஆமாம்மா, லைசன்ஸ் எல்லாம் வாங்கின பிறகு தான் கடை திறக்க முடியும். போயிட்டு பிறகு வாங்க. எங்க மைனி மகனுக்கு வேற அடிபட்டு இருக்குது. அவிய அந்த டென்ஷன்ல இருக்காவ.
யாருக்கு மைனி? சூர்யாக்கா?
ஆமாமா, சூர்யாவை யாரோ ரெண்டு பேரும் அடிச்சு விட்டாவலாம்.
ஐயோ, நான் அப்பவே நினைச்சேன் இப்படிதான் ஏதோ ஒண்ணு நடக்கும்னு. அதே மாதிரி நடந்துட்டு.
என்னது நினைச்சியா? நீ எப்படி நினைச்சா?
நானா நினைக்கல, அந்த ராசாத்தி அக்கா தான் வீட்டுக்கு வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாவே. நேத்து கடையில வந்து சண்டை போட்டாவலாம்ல, வீட்டுக்கு வந்த உடனே அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு புலம்பிட்டு கிடந்தாவே.
நான் கூட எப்பயும் போலதான் இந்த பொம்பளை புலம்புதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். செல்லம்மாக்கா கிட்ட தான் இந்த விஷயத்த சொன்னேன். ஆமா, ஷில்பா என்கிட்ட இந்த விஷயத்த அப்பவே சொன்னா. நானும் குலைக்கிற நாய் கடிக்காது, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதுன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். இப்படி செஞ்சிருக்காவளே, கடையை மூட வச்சுட்டாவ, அந்த பையனையும் ஆள விட்டு அடிச்சிட்டாவளே.
அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் அவ தானா?
ஆமாக்கா, வீட்ல ஒரே புலம்பல். அவியல அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு புருஷன்ட்டு புலம்பிட்டு கிடந்தாவே. நான் கூட எப்பயும் புலம்புற மாதிரி தான் புலம்பியாவ, ஒன்றும் செய்ய மாட்டாவன்னு நினைச்சிட்டேன். ஆனா இவ்வளோ மாசமா செஞ்சிருக்காவளே.
என் கடையில வந்து அந்த பொம்பளை பேசும்போதே நினைச்சு ஏதாவது செய்யும் நீ. ஆனா இந்த அளவுக்கு மோசமா செய்யும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுக்கு மேல அந்த பொம்பளை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ மைனி கோவமா போறாவ்ல, ராசாத்தி கிட்ட போய் சண்டை போட போறாவ்ளோ? ஏ இழுவ, உண்மையதான் சொல்றியா இல்ல கோத்து விடுறியா? உனக்கு ராசாத்தி மேல இருக்க கோவத்துல இங்க சரோஜா மைனி வந்து தூண்டி விட்டியோ?
ஐயோ அப்படிலாம் இல்ல மைனி, நான் சொல்றதெல்லாம் நிஜம். அவிய புலம்பிட்டு இருந்ததை பார்த்துட்டு பயந்து வந்து நான் செல்லம்மாக்கா கிட்ட சொன்னேன். வேணும்னா செல்லம்மாக்கா கிட்ட கேளுங்க, நான் நேத்து இவியிட்ட சொல்லிட்டேன். நீ நேத்து இவாட்ட சொன்னதை என்கிட்ட வந்து சொல்லியிருக்கானா? எங்க கிட்ட ஏன் சொல்லாம விட்டியே? ஏம்மா, அவிய எப்பவுமே இதே மாதிரி தான் புலம்புவாவே, அப்புறம் ஒண்ணுமே செய்ய மாட்டாவே. அதனாலதான் நாங்க அதை ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டோம். நல்லா எடுத்துக்கிட்டு இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அவளை நானும் சும்மா விட மாட்டேன். என் பேர் ஆள் வச்சு அடிச்சிருக்கா. பேரட்ட அவளுக்கு.
அத்தை, சரோஜா.
ஐயோ எல்லாரும் உளுந்தடிச்சு ஓடிட்டாவ்ல.
ஏ நெட்ட மாதிரி வா, நம்மளும் போவோம். மைனி, நீங்களும் செல்லம்மாக்காவும் போங்க.
ஆ, நீ என்ன பண்ண போற?
நாங்க வேலை செய்யலன்னா பின்னாடி வாசல் வழியா முன்னாடி வந்துருயே. நீங்க வந்து வீட்டுக்கு முன்னாடி சண்டை போடுங்க. சும்மா விட்டுறாதுங்க மைனியோ, நான் வாரேன்.
இழுவ நல்ல விவரமா தான் இருக்கா. செல்லமக்கா வாங்க போவோம். ரோச பக்கம் வெளியே தான் இருக்காவ, கூட்டிட்டு போவோம் வாங்க.